நேற்று ஈவினிங்கான வீடியோவில் தான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம். ரஷ்யா இது வரைக்கும் உக்ரைன் மேலே கடந்த ஒரு வருஷத்தில் பண்ணாத ஒரு கொடூரமான தாக்குதலை ஒரே நாளில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இன்சிடென்ட்டோட இப்போ ஒரு அப்டேட்டடான நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, ரஷ்யாவோட மிசைல் ஒன்று போலாந்துக்குள்ளே போயிருக்குன்னு சொல்லிட்டு. என்னடா ரஷ்யாவோட மிசைல் போலாந்துக்குள்ளே போயிடுச்சா? இது போலாண்டுன்றது ஒரு நாட்டோ நாடாச்சு, ரஷ்யாவோட மிசைல் போலாந்துக்குள்ளே போயிடுச்சுன்னா இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகுமே. அப்படி போலாந்து இதுக்கு என்னதான் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க? உண்மையிலே ரஷ்யாவோட மிசைல் போலாந்துக்குள்ளே போயிடுச்சான்னு சொல்லிட்டு. ஆமாம், உண்மையிலே ரஷ்யாவோட ஒரு மிசைல் போலாந்தோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே மூணு நிமிஷத்துக்கு மேலே பறந்துருக்கு. போலாந்தோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே இப்போ ஹை அலர்ட்டில் வைக்கப்பட்டிருக்கு. போலாந்து உக்ரைன் பார்டரில் போலாந்தோட வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நாட்டோ விசஸ் ரஷ்யான்ற ஒரு நிலைமையை கூட இந்த இன்சிடென்ட் மேபி கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு போலாண்டோட அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் டிபி ட்ரெண்டிங்ஸ். சரியா டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி அதிகாலையிலேருந்தே இப்படி ஒரு தாக்குதலானது உக்ரைனுக்குள்ளே நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு மிசைல்ஸை ரஷ்யன்ஸ் உக்ரைனின் மேலே யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பதுக்கும் அதிகமான ஷாகித் ட்ரோன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதோட ஒரு அப்டேட்டட் இன்ஃபர்மேஷன் இப்போ வெளியில் வந்திருக்கு. எண்பத்தி ஏழு cruise missiles and ballistic missile இல்லையா, கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பலிஸ்டிக் அண்ட் க்ரூஸ் மிசைல்ஸை ஒரே நாள் வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த உக்ரைனுக்குள்ள கிட்டத்தட்ட இந்த ரஷ்யன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நூற்றி எண்பதுக்கும் அதிகமான ஷாகித் ட்ரோன்ஸை ஒட்டுமொத்தமாக இந்த ஒடிஷா ரீஜன்லையும் கியூவை நோக்கி மட்டுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட உக்ரைனில் இருக்க ஜனங்கள் யாருமே இந்த மாதிரி ஒரு ஏர் அலாரமை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில், அதுலேயும் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு நாள் கூட கேட்டதில்லைன்னுட்டு அவ்வளோ ஒரு மிகப்பெரிய கருத்தை முன் வச்சிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது மிசைலை லான்ச் பண்ணுறதுன்றது ஒரு ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனில், அதுவும் இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பிச்சதப்ப கூட இந்த அளவுக்கு அதிகமான மிசைல்ஸை இந்த ரஷ்யன்ஸ் இது வரைக்கும் உக்ரைன் மேலே பயன்படுத்தினதே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதில் தாக்குதல்னு சொல்றதே இந்த அளவுக்கு பெருசாக பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரஷ்யாவோட ஈகோவை உக்ரைன் சீண்டி விட்டதோட பின்விளைவு தான் இது எல்லாமே சொல்லலாம். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரஷ்யாவும் அமைதியாக இல்லாமல் இந்த உக்ரைனுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்க ஸ்டாக் பைல்ஸ் எல்லாத்தையுமே அதிகப்படுத்தி இப்படி ஒரு அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சொன்னாங்க, ரஷ்யா கிட்ட மிசைல்ஸே கிடையாது, ட்ரோன்ஸே கிடையாது, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு தேவையான வெப்பன்ஸ் தான் ரஷ்யா கிட்ட இருக்கு. சில news media outlets western countries ஓரியன்டாக இருக்கவங்களாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரஷ்யா கிட்ட இன்னும் சில மாசத்துங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் கூட கிடையாது, வெப்பன்ஸ் அவங்க கிட்ட சுத்தமாக இல்லை, மிசைல்ஸ் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்குமே பதில் கொடுக்குற விதமாக தான் இந்த ஒரு மிசைல் அட்டாக்கை ரஷ்யன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இது எதுவுமே சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த விஷுவல்ஸ் எல்லாமே நீங்கள் ட்விட்டரில் இப்போ பார்த்தீங்கனாலே கியூவும் ரஷ்யா உக்ரைன் வாரம் தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அட்டாக்கை இந்த ரஷ்யன்ஸ் ஒரே நாளில் பண்ணியிருக்காங்க. சரி, உக்ரைனுக்குள்ளே இந்த அளவு தாக்குதல் நடந்திருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். இந்த ஒரு தாக்குதலில் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பதுக்கும் அதிகமான நபர்கள் பொதுமக்கள் வந்து இந்த மிசைலோட அட்டாக்னால உயிரிழந்திருக்கிறதா உக்ரைனை அஃபிஷியலாக ஒத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணிக்கைகள் இன்னும் அதிகமாக கூடும்னுட்டும் நிறைய வெளிநாடுகளை சேர்ந்த நபர்கள் உக்ரைனுக்குள்ள தங்கியிருப்பாங்கல்ல, அவங்களோட உயிரிழப்புகளும் இந்த ஒரு தாக்குதல் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ரஷ்யா ஒரு விஷயத்தை வார்ன் பண்ணியிருந்தாங்க, ஃபாரின் மெர்சனரிஸ், அதுலேயும் குறிப்பாக நாட்டோ கண்ட்ரிஸ் அண்ட் அமெரிக்காவோட மெர்சனரிஸ் இந்த உக்ரைனுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, அவங்களை எலிமினேட் பண்ணுற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த ஒரு ஹோட்டல் தாக்குதல் கூட ரஷ்யா ஒரு காரணமாக வச்சது இதுதான். இங்கே நிறைய ஃபாரின் மெர்சனரிஸ் இந்த ஹோட்டல்ஸில் தங்கியிருக்காங்க, அவங்கள குறி வச்சு தான் நாங்கள் இந்த தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு. ஸோ ரஷ்யா சொல்கிறது இந்த இடத்துல ஒன்று ஒன்றா பழிச்சுக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். அடுத்ததா இப்படி ரஷ்யா உக்ரைன் போர் இந்த ஒரு நாள் இந்த அளவுக்கு தீவிரமாக போயிட்டு இருக்கப்போ போலாண்டில் ஒரு செக்யூரிட்டி அலர்ட் அடிக்குது. போலாண்டோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸும் ரேடார்ஸும் போலாந்துக்குள்ள ஹைப்பர்சானிக் வேகத்தில் ஒரு மிசைலானது உள்ள நுழைஞ்சிருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட போலாந்துக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் இருக்க பார்டரை தாண்டி நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் உள்ள டிராவல் பண்ணி போயிருக்கு. அதுவும் சாதாரணமாக போகல, அதுவும் ஹைப்பர்சானிக் வேகத்தில் இந்த ஒரு ஏவுகணையானது போயிருக்கு. ஒரு நிமிஷம் போலாந்துக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த ரஷ்யா உக்ரைனோட ஆரம்ப காலகட்டத்தில் உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் மிசைலே ஒன்று இந்த போலாந்துக்குள்ளே போயிடுச்சு. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அப்புறமா போலாந்தே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இது ரஷ்யா கிட்ட இருந்து வரல, இந்த மிசைலானது உக்ரைன் கிட்ட தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போவே உக்ரைன் பச்சையாக ஒரு பொய்யை சொன்னாங்க, இது ரஷ்யாவோட மிசைல் தான், எப்படியாச்சும் போலாந்து இந்த வார்க்குள்ளே இழுத்து விட்டுறோம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பொய்யை அப்போ உக்ரைன் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ போலாந்து வச்சிருக்க இந்த கிளைமானது உண்மையாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஹைப்பர்சானிக் வேகத்தில் போகக்கூடிய ஒரு மிசைல் உக்ரைன் கிட்ட கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு மிசைலானது ரஷ்யாவோட மிசைலாக தான் இருக்கும். இப்படி ஒரு த்ரெட் அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூனிட்ஸ்லையும் அவங்களோட ரேடார்ஸ்லையும் ஃபைன் பண்ணப்பட்டதுக்கப்புறம் போலாந்து முழுக்க ஹை அலர்ட் கொடுக்கப்படுது. அவங்களோட பார்டரில் இருக்க எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸையும் எங்கேஜாக வச்சுருக்காங்க. எப்போ வேணால் ஒரு த்ரெட் நமக்குள்ளே வரலாம், நம்மளோட நாட்டுக்குள்ளே வரலாம், அதை நம்ம எப்படியாச்சும் நியூட்ரலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸையும் எங்கேஜ் பண்ணி ஆக்டிவாக மாற்றி வைக்கிறாங்க. சரியாக இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா, பிட்காஸ்கன்ற ஒரு சிட்டிக்கு பக்கத்தில் இருக்க ஜமோஸ்கன்ற ஒரு வில்லேஜில் தான் கரெக்டாக இப்படி ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. முதல்ல உள்ள வந்த இது வேற ஏதோ ஒரு ஏரியல் த்ரெட், ஒரு அன்னோன் ஆப்ஜெக்ட் வருதுன்னு சொல்லிட்டு தான் போலாந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. அப்புறமா இதோட வேகத்தையும் இது வந்த டைரக்ஷன், உக்ரைன்ல இது வந்த டைரக்ஷனை பார்த்து தான் கண்டிப்பா இது ரஷ்யாவோட ஒரு மிசைலா இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இப்போ ரேடார்ல அந்த மிசைல் சிக்கிருச்சுல, அந்த மிசைலை இன்டர்செப்ட் பண்ணாங்களா, அந்த மிசைலுக்கு என்ன ஆச்சுன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரலாம். இப்போ வரைக்கும் அந்த மிசைல் எங்கே போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல. உள்ளே வந்தது மட்டும்தான் ரேடாரில் இன்புட்டாக பதிவாயிருக்கு. அதுக்கப்புறமா அந்த எந்த மிசைல் அந்த சிட்டிக்கு பக்கத்தில் அந்த கிராமத்தில் எங்கே விழுந்துட்டு இருக்குன்றதை இப்போ வரைக்கும் போலாந்தோட செக்யூரிட்டி கார்ட்ஸ் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னமும் அவங்களால எதையுமே ஃபைன் பண்ண முடியல. இப்போ இதை காரணமாக உக்ரைன் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்த யுத்தமானது இன்னமும் கொஞ்சம் கொஞ்சமாக பரவிட்டு இருக்கு. ஆல்ரெடி நாங்கள் அந்த எஸ் த்ரீ ஹண்ட்ரடே வந்து ரஷ்யாலேருந்து வந்ததுன்னு சொன்னோம். ஆனால் நீங்கள் எங்களை ப்ளேம் பண்ணீங்க, உங்களோட எஸ் த்ரீ ஹண்ட்ரட் மிசைல் தான் இது மிஸ்ஃபயர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்களே பார்த்துக்கோங்க, ரஷ்யாவோட ஒரு மிசைல் உங்களோட டெரிட்டரிக்குள்ளே போலாந்தோட டெரிட்டரிக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதில் போலாந்து போலாந்து நம்ம திரும்ப திரும்ப ஏன் இந்த இடத்துல போலாந்தை இழுக்கிறாங்கன்னா, போலாந்துன்றது ஒரு நேட்டோ நாடுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படியாவது இந்த யுத்தத்தில் நேட்டோ நாடுகளை உள்ளே கொண்டு வந்துடணும், எப்படியாவது இந்த யுத்தத்தில் அமெரிக்கா உள்ளே கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு தான் இது எல்லாத்தையுமே உக்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மிசைலை மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வேளை போலாந்து அதோட டெப்ரிஸையோ இல்லை அந்த இன்டாக்டோட அந்த மிசைலையோ கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ரஷ்யாவுக்கு மேபி அது ஒரு விதத்தில் சிக்கலை ஏற்படுத்தலாம். ஆனால் இதையெல்லாம் போலாந்து பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, போலாந்துக்கு ரஷ்யாவும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலும் இப்போதைக்கு ரஷ்யா கூட நேரடியாக ஒரு போருக்கு போலாந்து போக மாட்டாங்க. ஒருவேளை நேட்டோவை காரணமாக வச்சு போலாந்து போருக்கு போகலாம்னு நினச்சாலும் அமெரிக்கா அதுக்கு விட மாட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி போலாந்து மேலே ரஷ்யா அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க. உக்ரைனுக்கு வரக்கூடிய உதவிகள் எல்லாத்துலேயுமே போலாந்தோட பங்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். மற்ற நாடுகள் உக்ரைனுக்கு உதவி பண்ண மாட்டேன்னு சொன்னால் கூட எப்படியாச்சும் மற்ற நாடுகள் கிட்டேருந்து அதை எல்லாத்தையுமே கிராப் பண்ணி உக்ரைனுக்குள்ளே பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ரஷ்யாவை அடிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக. அப்படி இருக்கப்போ இப்போ அனுப்பிச்ச ஒரு மிசைலையே வேணும்னு சொல்லிட்டு ரஷ்யா அனுப்புனாலுமே போலாந்தால் இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாது. இதை பற்றி ரஷ்யா இன்னும் எதுவும் அக்னாலேஜ் பண்ணல. ஆனால் ரஷ்யாவோட ஒரு மிசைல் போலாந்துக்குள்ளே போயிருக்குன்றது மட்டும் உண்மை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக ரஷ்யா வேணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு மிசைலை போலாந்துக்குள்ளே அனுப்பியிருப்பாங்களா, இல்லை மேபி ஏதாச்சும் மிஸ்ஃபயர் ஆகி அதோட டைரக்ஷனை மாற்றிட்டு இந்த ஒரு மிசைல் போலாந்துக்குள்ளே போயிருக்குமான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.